வணக்கம். இன்னைக்கு நீங்க கேட்க போகும் சிறுகதையோட தலைப்பு Oru Varudam Sendradhu. ஒரு கையில் இடுப்பில் இருந்து நழுவும் கால் சட்டையை பிடித்துக்கொண்டு இன்னொரு கையால் சிலேட்டை விழாவோடு அணைத்தவாறு வகுப்பிற்குள் நுழைந்தான் ராஜா. 4ஆம் வகுப்பு இன்னும் நிறையவில்லை. இரண்டொரு மாணவர்கள் அவசர அவசரமாக வீட்டு பாடம் எழுதி கொண்டிருந்தார்கள். இந்த அவசரம் ராஜாவுக்கு இல்லை. வீட்டு பாடத்தை அச்சடித்தாற்போல் எழுதி கொண்டு வந்துவிட்டான். மணி அடித்தது. பிரேயர் முடிந்த பின் வகுப்பு தொடங்க இன்னும் நேரம் இருந்தது. ராஜா வகுப்பின் நடுவில் நின்று அப்படியும் இப்படியும் பார்த்தான். பிறகு சற்றே குனிந்து ஸ்லேட்டை பலகைக்கு கீழே வைத்துவிட்டு நழுவும் சட்டையை இழுத்து கட்டிக்கொண்டு வெளியே புறப்பட்டான். அவன் மேல் சட்டை கால் சட்டை எல்லாம் காக்கி. அதைத்தான் எப்போதும் போட்டுக்கொண்டிருப்பான். இராணுவத்தில் கொடுக்கப்படும் காக்கியது. பிரித்து சிறிதாக சட்டை தைத்ததன் அடையாளங்கள் எப்போதும் அதில் தெரியும். சண்டை வந்தால் சக மாணவர்கள் அவனிடம் அதை சொல்லி பரிகாசம் செய்வார்கள். அவர்கள் குரல் ஓங்க ஓங்க அவனுக்கு ஆத்திரம் வரும். கோபம் வந்தால் முகம் வீங்கும். வலப்பக்கத்திலிருந்து இடப்பக்கத்திற்கு வாய் கோண கோண இழுக்கும். ஏற்கனவே அவன் தெத்துவாய். இப்போது சுத்தமாக ஒரு வார்த்தையும் வராது. தெத்துவாயா என்றுதான் சார் கூப்பிடுவார். சாருக்கும் அவனுக்கும் ஒரு ராசி, கெட்ட ராசி. ஒருத்தரை ஒருத்தருக்கு பிடிக்காது. ஆசிரியரை பார்க்கும் போதெல்லாம் தன் தகப்பனாரை பார்ப்பது போல இருக்கும் அவனுக்கு. உருமுவான். சாரை கொன்னு போடணும், உட்கார்ற நாற்காலியிலே முள்ளு வைக்கணும், நல்ல கருவேல முள்ளா சப்பாத்தி முள்ளா கொண்டாந்து வைக்கணும் என்று சொல்லிக் கொள்ளுவான். இம்மாதிரியான சந்தர்ப்பங்களின் அவன் நடத்தை விபரீதமாக மாறும். ஸ்லேட்டை எடுத்து தரையில் அடிப்பான். பக்கத்தில் இருக்கிறவன் தொடையில் நறுக்கென்று கிள்ளுவான். திடீரென்று பாய்ந்து ஒரு மாணவன் முகத்தில் புராண்டுவான். சற்றைக்கெல்லாம் வகுப்பில் கலவரம் மூளும். மாணவர்களும் மாணவிகளும் பயந்து மூலைக்கொருவராக ஓடுவார்கள். ஆசிரியர் பாய்ந்து வந்து ராஜா காதை பிடித்து முறுக்கி அடிப்பார். கன்னத்தில் கிள்ளுவார். பிரம்பு பளீர் பளீர் என்று தலையிலும் முதுகிலும் பாயும். அவனோ வலியும் துயரத்தையும் பொறுத்து கொண்டு மௌனமாக இருப்பான். உடல் அப்படியும் இப்படியும் நெளியும். ஆனால் கண்களிலிருந்து ஒரு சொட்டு நீரும் பெருகாது. அதை பார்த்ததும் சாருக்கு கோபம் வரும். பாரு கொரப்பைய அழுறானா என்று பல்லை கடித்து கொண்டு தலையை பிடித்து மாட்டார் என்று சுவரில் மோதுவார். 4ஆம் வகுப்பிற்கு வந்ததுமே அவனுக்கு அடி விழுந்தது. பிரேயருக்கு நிற்கையில் பின்னாலிலிருந்து யாரோ நெருக்கினார்கள். வரிசை திடீரென்று உடைந்தது. 4 கேர்ள்ஸ் மீது போய் விழுந்தார்கள். பெண்கள் ஓவென்று கத்தினார்கள். ஆனால் உடைந்த வரிசை மறுகணத்திலேயே ஒன்றாக கூடியது.
காலை சாய்த்து வைத்து நின்று கொண்டிருந்த எம் ராமானுஜத்தின் சட்டையை பிடித்து சரியா நில்லு என்றான் ராஜா. அப்பொழுதுதான் தலையில் ஓர் அடி விழுந்தது. தலை வேகமாக பின்னுக்கு போவது மாதிரி இருந்தது. காது, கண்ணு, நெஞ்சு எல்லாம் பற்றி எரிந்தன. காதை இறுக பொத்தினான். பிரேயர் வரிசை, டீச்சர், பள்ளிக்கூடம், பிள்ளையார் கோயில் அவனை சூழ்ந்த ஒவ்வொன்றும் கிர்ரு கிர்ரென்று வேகமாக சுற்றின. ஆசிரியர் கையை பிடித்தெழுத்து ஒழுங்கா நில்லு என்று உருமினார். அந்த குரல் தன் அப்பாவின் குரல் மாதிரியே இருந்தது. எல்லா மாணவர்களும் அவனுக்கு இடம் விட்டு ஒதுங்கினார்கள். 2 பேர் 3 பேர் நிற்க வேண்டிய இடத்தில் அவன் ஒடுங்கி நின்றான். கீச்சு குரலில் 4 பெண்கள் உலகெல்லாம் உணர்ந்து என்ற பாட்டை இழுத்து இழுத்து பாடினார்கள். தலைமை ஆசிரியர் ராமசாமி ஐயர் சிறு பிரசங்கம் செய்தார். பிரேயர் முடிந்தது. அவன் வரிசையில் நகர்ந்தது. வகுப்பிற்குள் காலடி வைத்ததும் மாணவர்கள் ஆளுக்கு ஒரு பக்கமாக ஓடி இடம் பிடித்து கொண்டார்கள். ஆனால் ராஜாவோ எல்லாருக்கும் வழிவிட்டு கடைசியாக போய் சுற்றும் முற்றும் பார்த்தான். முன் வரிசைகள் 4ம் நிறைந்து விட்டன. ஆனாலும் 3வது வரிசையில் அவனுக்கு ஒரு இடம் வைத்து கொண்டு சங்கரன், ராஜா இங்க வா என்று அழைத்தான். அந்த வேண்டுகோளை தலையசைத்து நிராகரித்துவிட்டு பின்னால் போய் உட்கார்ந்து கொண்டான். பிரேயரில் வாங்கிய அடியின் தலையும் காதும் இன்னும் எரிந்து கொண்டிருந்தன. காதை மெல்ல இழுத்து தடவி விட்டு கொண்டான். அப்பா அடிக்கும் போதெல்லாம் அம்மா இப்படித்தான் செய்யும் என்ற நினைப்பு வந்தது. ரொம்ப வலிக்குதாடா ராஜா என்று சங்கரன் அவன் அருகே வந்து குனிந்து கேட்டான். இல்ல. அப்ப பிடிச்சு காதை தடவிக்கிட்டே இருக்கியே. ராஜா சங்கரனை கூர்ந்து பார்த்தான். சார் வராங்க என்று கத்திக்கொண்டு பின்னே இருந்த சிலர் முன்னே ஓடினார்கள். முன்னே இருந்து சிலர் பின்னே சென்றார்கள். சங்கரன் முன்னே போக ஒரு காலை எடுத்து வைத்தான். சார் நீண்ட பிரம்பை கதவில் தட்டிக்கொண்டே வகுப்பிற்குள் நுழைந்தார். சங்கரன் ராஜாவின் பக்கத்தில் உட்கார்ந்தான். ஆனால் 8ஆம் நாள் அந்த முரடங்கிட்ட குந்தாத என்று சார் அவனை பிடித்து கொண்டு போய் முன் வரிசையில் உட்கார வைத்தார். நான் ஒன்னும் முரடன் இல்லை, நீதான் முரடன், முழு முரடன் என்று முணுமுணுத்தான் ராஜா. சார் தலையில் ஸ்லேட்டால் படீர் படீர் என்று அடிக்கணும், காஞ்சோறு கொண்டாந்து அழ அழ தேய்க்கணும் என்ற உணர்வு தோன்றியது. பரபரக்க சிலேட்டை எடுத்து பெரிதாக ஒரு படம் போட்டான். சாருக்கு இருப்பது மாதிரி சிறிதாக மீசை வைத்தான். மீசை வைத்தவுடனேயே கோபம் வந்தது. குச்சியால் தலையில் அழுத்தி அழுத்தி குத்தினான். கண்களை தோண்டினான். கண்ணை மூடிக்கொண்டு கீர் கீர் என்று படம் முழுவதும் கோடுகள் கிழித்தான். குறுக்கும் நடுக்குமாக கோடுகள் விழும்போது மனதில் இன்னொரு காட்சி படர்ந்தது. வீட்டில் சாந்தா பக்கத்தில் உட்கார்ந்திருந்தால் அப்பா வீட்டிற்குள் வந்ததும் வராததுமாக, அந்த முரடக்கிட்ட குந்தாத, இங்கே வா அம்மா என்று அவளை தூக்கி அணைத்துக் கொள்வார். ராஜா கீழ்கண்ணால் தங்கையையும் அவள் கன்னத்தில் குனிந்து முத்தமிடும் தகப்பனாரையும் பார்ப்பான். நெஞ்சில் என்னவோ இரடுவது போல் இருக்கும்.
புத்தகத்தை அப்படியே போட்டுவிட்டு அம்மா என்று உள்ளே ஓடுவான். அம்மா அவனை அணைத்து கொஞ்சுவாள். ராஜா ஸ்லேட்டை திருப்பி பார்த்தான். சார் படம் கிறுக்கலில் மறைந்து போய்விட்டது. மனதில் ஒரு விதமான சந்தோஷம் தோன்றியது. ஒரு குத்து குத்தி பலகைக்கடியில் வைத்துவிட்டு, சார் நாற்காலியில ஒரு நாளைக்கு முள்ளு வைக்கணும் என்று தனக்குத்தானே சொல்லிக் கொண்டெழுந்தான். நாள்கள் போக போக தன் தனிமையை அவன் அதிகமாக உணர்ந்தான். அது தூக்கத்தை கொடுத்தது. தெரியாத கணக்கை சொல்லித்தர ஆளில்லை. மனக்கணக்கு போடும்போது ஸ்லேட்டை திருப்பி காட்ட ஆளில்லை. அவன் எழுதும் தமிழ் பாடத்தை பார்த்தெழுத யாருமில்லை. கைகளை முறுக்கி சுவரில் குத்தினான் ராஜா. ஆரம்பிச்சிட்டியா? பிரம்பை காட்டி ஆசிரியர் உருமினார். அவன் கண்களை தாழ்த்தி கொண்டான். சார் 10 மனக்கணக்கு கொடுத்தார். அவனுக்கு 8 தப்பு. அவன்தான் வகுப்பிலேயே ரொம்ப தப்பு போட்டான். ஆசிரியர் அவனை அருகே கூப்பிட்டு, எத்தனை தப்பு? அவன் 2 ரைட்டு என்றான். எத்தனை தப்பு? 2 right sir. யாரை பார்த்து எழுதுன? நான் தனியே போட்டேன் சார். எனக்கு தெரியும், நிஜத்தை சொல்லு. நான் தான் சார் போட்டேன். ஏல, மறுபடியும் பொய் சொல்ல ஆரம்பிச்சிட்டியா? சார் பிரம்பை எடுத்து முதுகிலும் தலையிலும் பாய்த்தார். துள்ளி குதித்து கொண்டு பின்னுக்கு ஓடினான். அவன் காலடியில் 2 ஸ்லேடுகள் மிதிப்பட்டு உடைந்தன. சார் அவன் பின்னே ஓடி சட்டையை பிடித்து நிறுத்தினார். உண்மையை சொல்லு, உண்மையை உன் வாயாலேயே வரவழைக்கட்டா பாக்குறியா என்று கூறினார். இன்னமே ஓடுவியா? ம்ஹும். வாயத்திற. முட்டிக்காலுக்கு கீழே பிரம்பு சாடியது. அவன் நெளிந்தான். ஓடினா உடம்பு தோலை உரிச்சு போடுவேன். ம்ஹும். ஓடுவியா? மாட்டேன் சார். கையை நீட்டு நல்லா. உள்ளங்கையை விரிய நீட்டினான் ராஜா. முட்டி போடு. அவன் முழங்காலிட்டு அவர் அருகே நேரே கையை நீட்டினான். சார் அவனை குத்திட்டு நோக்கினார். இப்ப நிஜத்தை சொல்லு, அந்த ரெண்டையும் யாரை பார்த்து போட்ட? நானே போட்டேன் சார். சுவாமிநாதனை பாத்தியா? நானே போட்டேன் சார். நிஜத்தை சொல்ல மாட்ட? பிரம்பு உள்ளங்கையில் குறுக்காக பாய்ந்தது. அவன் நா என்று ஆரம்பித்தான். வாய் கோண கோண இழுத்தது. அந்த வாக்கியம் முழுதாக வெளிவரவில்லை. முகம் வீங்க மண்டியிட்டபடியே இருந்தான். சார் அடித்து களைத்து போனார். பிரம்பை வீசி எறிந்துவிட்டு, இரு உன்னை ஒழிச்சிடுறேன். பிடரியை பிடித்து அவனை தள்ளினார். அவன் தப்பு செய்யும் போதெல்லாம் ஸ்லேட்டை பிடுங்கி எறிவார். சலிப்புற்று, உனக்கு படிப்பு வராது, மாடு மேய்க்கத்தான் போகணும் என்கிற போது அவன் மௌனமாக தலை குனிந்தபடியே நிற்பான். சார் நிமிர்ந்து பார்ப்பார். மனதில் திடீரென்று எரிச்சல் மூண்டெழும். எதுக்கு நிக்கிற, போய் ஒழி என்று கத்துவார். ஜூலை மாதம் தொடங்கியதிலிருந்து சார் பாடம் நடத்துவது குறைந்து கொண்டே வந்தது. ஒரு நாள் 5 கணக்குகள் கொடுத்துவிட்டு சென்றவர் மறுநாள் திரும்பி வந்தார். எல்லாரும் ஸ்லேட்டை எடுத்துக்கொண்டு கூட்டமாக ஓடினார்கள். ஆனால் சாரோ புதிதாக 9 கணக்குகள் கொடுத்தார். ஸ்லேட்டில் இடம் இருக்காது சார் என்று ஒருவன் கத்தினான். இருக்கிற வரைக்கும் போடு என்ற வேகமாக வெளியே சென்றார். 5ஆம் வகுப்பில் அவர் படம் போட்டு கொண்டிருப்பதாக 3ஆம் நாள் VR பாப்பா வந்து சொன்னாள். அதை யாரும் நம்பவில்லை.
கேர்ள்ஸ் பக்கத்திலிருந்து வந்த தகவலை பாய்ஸ் பொருட்படுத்தவில்லை. ஆனால் மறுநாளும் அதே செய்தி திரும்ப திரும்ப சொல்லப்பட்டது. சங்கரனும் வேணுகோபாலும் 5ஆம் வகுப்பு ஜன்னல் பக்கமாக போய் பார்த்துவிட்டு வந்தார்கள். அப்புறம்தான் அது நிஜமென்று ஊர்ஜிதமானது. சார் படம் போட்டு கொண்டிருப்பது தெரிந்த உடனேயே பாடம் படிப்பதையும் கணக்கு போடுவதையும் விட்டுவிட்டார்கள். ராஜா 5ஆம் வகுப்பு ஜன்னல் பக்கமாக சென்று பார்த்தான். சார் மேஜை மீது நின்று கொண்டு உயர்ந்த வெள்ளை சுவரில் பெரிதாக ஒரு மரம் போட்டு கொண்டிருந்தார். மரத்திற்கு அப்பால் இன்னொரு மரம், சற்று சிறியது. இப்படியே ஒரு 10-100 மரங்கள், ஒரு பெரிய வனம். வனத்தின் ஒரு பக்கத்தில் இருந்த பைசன் எருமை உடம்பை குலுக்கி கொண்டு தலை குனிந்தவாறு சீறிக்கொண்டு வந்தது. ராஜா கண்களை தாழ்த்தி பார்த்தான். அவனுக்கு படம் ரொம்ப பிடித்திருந்தது. முதன்முறையாக தன்னுடைய ஆசிரியரை கொஞ்சம் சிரத்தையோடு கவனித்தான். அவர் கை வேகமாக உயர்ந்து தாழ்ந்து கொண்டிருந்தது. பெரும் கிளையிலிருந்து சிறு கிளைகளும் சிறு கிளைகளிலிருந்து தழைகளும் தோன்றின. இந்த விந்தையை காண ராஜா ஒவ்வொரு நாளும் 5ஆம் வகுப்பு ஜன்னலோரம் சென்று கொண்டிருந்தான். பல நாட்களுக்கு பிறகு 5ஆம் வகுப்பு முழுவதும் பெரிய பெரிய படங்கள் வரைந்துவிட்டு சார் தன் வகுப்புக்கு வந்தார். வகுப்பு அலங்கோலமாகவும் ஒழுங்கற்றும் இருந்தது. ஆனால் அவர் இதையெல்லாம் கவனிக்கவில்லை. வெள்ளை சுவரை அங்கும் இங்கும் தொட்டும் தட்டியும் பார்த்தார். ராஜா உட்காருகிற இடத்திற்கு மேலே பெரிதாக சுவரை அடைத்து கொண்டு காந்தியின் படத்தை வரைந்தார். பொக்கைவாய் காந்தி, அதில் லேசான சிரிப்பு, சற்றே மேலே தூக்கிய கை, அரையில் சிறு துண்டு, இடுப்பிலிருந்து ஒரு கடிகாரம் செயினோடு தொங்கியது. இவ்வளவையும் ரொம்ப பொறுமையாக மெல்ல மெல்ல வரைந்து கொண்டு வந்தார். சார் படம் வரைய ஆரம்பித்த உடனேயே வகுப்பில் பாடம் நடப்பது நின்று போயிற்று. மாணவர்கள் அங்கும் இங்குமாக உலாவிக் கொண்டிருந்தார்கள். ஓரோர் சமயம் அடித்து கொண்டார்கள். கூச்சல் பொறுக்க முடியாமல் போகும்போது வரணுமா என்று கத்துவார். இரைச்சல் திடீரென்று அடங்கி அமைதியுறும். காந்தி படத்தை முடித்துவிட்டு சார் ஒரு கொடி வரைந்தார். மூவர்ண கொடி. காந்தி படத்தை விட கொஞ்சம் சின்னது, ஆனால் உயரமானது. காற்றில் படபடத்து பறப்பது மாதிரி ஒரு தோற்றம். கொடியில் முதலில் ஆரஞ்சு, அப்புறம் வெள்ளை, நடுவில் நீல நிறத்தில் சக்கரம். இவையெல்லாம் பூர்த்தியான 3 நாள் கழிந்து கொடியின் கீழே பச்சை வண்ணம் தீட்டப்பட்டது. சக்கரம் போடும்போது தலைமை ஆசிரியர் ராமசாமி ஐயரும் கமலம் டீச்சரும் வந்தார்கள்.
சார் மேஜையிலிருந்து கீழே இறங்கினார். சாப்பாட்டிற்கு கூட போறது இல்லையா சந்தானம் என்று கேட்டார் தலைமை ஆசிரியர். 2 ஆரம் இருக்கு சார், அதை முடிச்சுட்டு போகலாமேன்னு இருக்கேன். தலைமை ஆசிரியர் திருப்தியுற்றார். 8 பள்ளிக்கூடத்தை பார்த்துட்டேன், நம்மளது தான் முதல்ல நிற்குது, இதுக்கு காரணம் நீங்க தான் என்றார்.
சார் கமலம் டீச்சர் பக்கம் சற்றே திரும்பினார். இது என் டியூட்டி சார். சார், நம்ம கிளாஸை தான் கவனிக்கிறது இல்லை. எனக்கு எங்கே நேரம் இருக்கு டீச்சர்? ராமசாமி ஐயர் தலையசைத்தார். அவருக்கு நேரமே இல்லை அம்மா. கமலம் டீச்சர் சிரித்துக்கொண்டே படி இறங்கினாள். ஒரு நாள் படமெல்லாம் போட்டு முடித்த பிறகு எல்லா மாணவர்களையும் அருகே கூட்டி வைத்துக்கொண்டு, நமக்கு சுதந்திரம் வருது தெரியுமா என்று கேட்டார் ஆசிரியர். அவர் குரலில் தென்படும் உணர்ச்சி பாவத்தை கண்டு எல்லாரும் தலையை அசைத்தார்கள். நமக்கு சுதந்திரம் 15ஆம் தேதி வருது. இதான் முதல் சுதந்திர தின கொண்டாட்டம். ரொம்ப விமர்சையாக கொண்டாடணும்னு ஆளுக்கு ஒரு ரூபா கொண்டாங்க என்றார் ஆசிரியர். அடுத்த நாளிலிருந்து ஒரு நோட்டு புத்தகத்தில் பேர் கூடிக்கொண்டே வந்தது. ராஜா ஐந்தாவதாக பணம் கொடுத்தான். தெத்துவாய் என்றெழுதிய சார் சற்றென்று அதனை அடித்துவிட்டு ஆர் ராஜா என்றெழுதினார். பின்னால் ஒரு நாள் மாலையில் எல்லா மாணவர்களையும் அருகே உட்கார வைத்துக்கொண்டு, ஆளுக்கு ஒரு கொடி கொண்டு வரணுமே என்றார். அதோடு கொடியின் நிறங்கள், அதன் நீள அகலங்களை பற்றி விவரித்தார். உள்ளே இருக்கும் சக்கரத்தின் ஆரங்கள் 24 இருக்க வேண்டும் என்றார். துணிக்கொடி கொண்டு வரலாமா என்று கேட்டான் சங்கரன். ஆசிரியர் கொஞ்ச நேரம் யோசித்துவிட்டு, இல்ல, காகித கொடிதான் என்றார். வகுப்பை ஜோடிக்கும் வேலை சங்கரனோடு ராஜாவுக்கும் கிடைத்தது. அதை ரொம்ப சந்தோஷத்தோடு ஏற்றுக்கொண்டான். பனை தென்னங்குருத்துகளை வெட்டி தோரணங்கள் முடைந்து குவித்தான். 14ஆம் தேதி மாலை வெகுநேரம் வரையில் அவனுக்கு வேலை இருந்தது. கமலம் டீச்சரோடு சேர்ந்து கொண்டு கலர் காகிதங்கள், ஜிகினா காகிதங்கள் ஒட்டினான். அவன் வேலை செய்யும் பரபரப்பையும் சாதுரியத்தையும் கண்ட கமலம் டீச்சர், உன் பெயர் என்ன என்று வினவினாள். அவன் வேலையில் ஆழ்ந்தபடியே ஆர் ராஜா என்றான். மறுநாள் பொழுது விடிந்தது. ராஜா புத்தாடை அணிந்து கொண்டு கொடியை கவனமாக தூக்கி பிடித்தவாறு பள்ளிக்கூடத்தை நோக்கி சென்றான். வடக்கு தெருவை தாண்டும் போது சார் வருவது தெரிந்தது. அவன் சற்றே பின்வாங்கி குறுக்கு வழியில் சென்றான். பள்ளிக்கூடம் பிரமாதமாக இருந்தது. இது தன் பள்ளிக்கூடம்தானா என்று கூட ஆச்சரியமுற்றான். பெரிய காரில் இருந்து ஒருவர் இறங்கி வந்து கொடியேற்றினார். கொடி மேலே சென்றதும் தலைமை ஆசிரியர் கயிற்றை அசைத்தார். ஏற்கனவே கொடியில் முடிந்திருந்த ரோஜா இதழ்கள் சிதறி பரவின. எல்லா பிள்ளைகளும் உற்சாகமாக கைத்தட்டினார்கள். தாயின் மணிக்கொடி பாரீர் என்று கமலம் டீச்சர் உச்ச ஸ்தாதியில் பாடினாள். அவள் குரல் கணீர் என்று வெகு தூரம் வரையில் கேட்டது. ராஜா கால்கட்டை விரலை ஊன்றி எழும்பி நின்று இசையை கேட்டான். விழா முடிந்ததும் அவளிடம் ஓடிப்போய், டீச்சர், உங்க பாட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு டீச்சர் என்றான். கமலம் டீச்சர் வியப்போடு அவனை பார்த்தாள். நீ எந்த கிளாஸு? 4வது பி. அடுத்த வாரம் என் கிளாஸுக்கு வந்துடுவ. அவனுக்கு அது தெரியாது. மௌனமாக இருந்தான். ஆனால் அடுத்த வாரம் அவன் சார் மாற்றலாகி போனார். 4ஆம் வகுப்பு பி ஏவுக்கு சென்றது. அவன் வகுப்பிற்குள் நுழைந்த போது கமலம் டீச்சர் என்னவோ எழுதி கொண்டிருந்தாள்.
முதல் 2 நாட்களிலும் டீச்சர் அவனை அடையாளம் கண்டு கொள்ளவில்லை. மூன்றாம் நாள் வீட்டு பாடத்தை காட்டிய போது குண்டு குண்டான எழுத்தை பார்த்துவிட்டு நிமிர்ந்த டீச்சர் சற்று தயங்கினாள். நினைவை கூட்டினாள். அப்புறம் புன்சிரிப்போடு சிரித்துக்கொண்டு, ராஜா தானே என்று கேட்டாள். ஆமா டீச்சர். அன்னைக்கு என் பாட்டை பத்தி சொன்னது நீந்தானே? அவன் தலையசைத்தான். டீச்சர் அவன் ஸ்லேட்டை வாங்கி எல்லாருக்கும் காட்டினாள். கையெழுத்தென்றால் இப்படிதான் முத்து முத்தா இருக்கணும், நீங்களும் எழுதுறீங்களே என்று பெண்கள் மீது பாய்ந்தாள். அவன் ஸ்லேட்டை வாங்கி கொண்டு பின்னால் சென்றபோது, ராஜா எங்க போற, இங்க வா என்று முதல் வரிசையில் அவனுக்கு இடம் ஒதுக்கினான். கணக்கில் அவன் தப்பு போடும் போதெல்லாம் இங்க வா ராஜா என்று அருகே கூப்பிட்டு, மற்ற பாடமெல்லாம் நல்லா படிக்கிற நீ இதை மட்டும் என்ன தப்பு பண்ணுற என்று கேட்டு ஒவ்வொரு கணக்காக சொல்லி தந்தாள். சில சமயங்களில் அவனுக்கு அவள் வீட்டிலும் கணக்கில் பாடம் நடைபெற்றது. 3 மாதத்தில் அவனுக்கு கணக்கில் குறிப்பிடத்தக்க அபிவிருத்தி ஏற்பட்டது. கொடுத்த 8 கணக்கையும் சரியாக போட்டதும் கமலம் டீச்சர் பூரித்து போனாள். தலையசைத்து சிரித்துக்கொண்டே 100க்கு 100 போட்டாள். கமலம் டீச்சரோடு சிநேகிதம் கூட கூட அவன் நடத்தை மாறுதலாயிற்று. இப்போதெல்லாம் ஸ்லேட்டை எடுத்து தரையில் அடிப்பதில்லை. பக்கத்தில் இருக்கிறவன் தொடையில் கிள்ளுவதில்லை. வாத்தியார் படம் போட்டு கண்ணை தோண்டுவதில்லை. இதற்கெல்லாம் நேரம் இல்லாதவன் போல கமலம் டீச்சரோடு சுற்றி கொண்டிருந்தான் அவன். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் அவன் வீட்டிலிருந்து கமலம் டீச்சருக்கு தாழம்பூ போகும். தாழம்பூவை பார்த்ததும், எனக்கு இதுனா இஷ்டம்னு உனக்கு எப்படி தெரியும் என்று கேட்டுக்கொண்டே அவனை தன்னோடு அணைத்துக் கொள்வாள். மறுநாள் மாடியில் உட்கார்ந்திருக்கும் போது நீண்ட சடையை பிரித்து கொண்டே கமலம் டீச்சர், எனக்கு கல்யாணம் ஆகப் போவது என்றார். அவன் மெல்ல டீச்சரை ஏறிட்டு பார்த்தான். அதுக்கு இன்னும் கொஞ்ச நாள் இருக்கு என்று சொல்லிக்கொண்டு அவனை பார்த்து சிரித்தாள். அவன் வெட்கம் கொண்டவனாக கீழே இறங்கி வீட்டிற்கு ஓடினான். ஆனால் அன்று மாலையே தயங்கி தயங்கி கொண்டு திரும்பி வந்தான். அவன் வருகை கமலத்திற்கு ஆச்சரியம் அளித்தது. வாசலுக்கு வந்து, வா ராஜா என்று அவன் கரம் பற்றி அவனை வரவேற்றாள். ஒரு சனிக்கிழமை கமலம் டீச்சர் நிறைய பூ வைத்து தலை பின்னிக் கொண்டு பள்ளிக்கூடம் வந்திருந்தாள். மாணவர்கள் எங்கும் எங்கும் அலைந்து கொண்டிருந்தார்கள். இன்னும் பள்ளிக்கூடம் தொடங்கவில்லை. தலைமை ஆசிரியர் ராமசாமி ஐயர் பரபரப்போடு 3ஆம் வகுப்பிலிருந்து முதல் வகுப்பிற்கு சென்றார். முதல் வகுப்பிலிருந்து 4ஆம் வகுப்பிற்கு போனார். ஆசிரியர்களுக்கெல்லாம் ஒன்று கூடி தனிந்த குரலில் பேசிக் கொண்டிருந்தார்கள். மாணவர்கள் பிரேயருக்கு கூடியதும் தேசிய கொடி அரை கம்பத்தில் தாழ பறந்தது. ராமசாமி ஐயர் முன்னே வந்து, மகாத்மா காந்தி நேற்று காலமாகிவிட்டார், யாரோ அவரை சுட்டு கொன்று விட்டார்கள் என்றார். அவர் கண்களில் நீர் பெருகியது. பேச முடியவில்லை. துயரத்தோடு பின்னுக்கு சென்றார். ஒரு நிமிடம் ஆழ்ந்த அமைதி நிலவியது. வாழ்க நீ எம்மான் காந்தி என்று கமலம் டீச்சர் உருக்கமாக மெல்லிய குரலில் பாடினாள். பாட்டு முடிந்ததும் தேசபிதாவுக்கு 2 நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தினார்கள்.
பள்ளிக்கூடம் இல்லை என்று அறிவிக்கப்பட்டது. ராஜா தயங்கியவாறு டீச்சரிடம் சென்றான். கொஞ்சம் இரு என்று சொல்லிவிட்டு ராமசாமி ஐயரோடு உள்ளே சென்றார். 8 ஆசிரியர்களும் தேசத்திற்கு நேர்ந்த துர்பாக்கிய சம்பவத்தை பற்றி வெகுநேரம் பேசிவிட்டு கலைந்தார்கள். கமலம் வெளியே வந்ததும் அவனை பார்த்து முறுவலித்தாள். வழிநடுக கொடிகள் தாழ பறந்து கொண்டு இருந்தன. திறந்த கடைகளை அவசர அவசரமாக மூடிக்கொண்டிருந்தார்கள். வீடு போய் சேர்ந்ததும் அவனை மாடிக்கு அழைத்து கொண்டு சென்றாள் கமலம். அடுத்த வாரத்திலிருந்து நான் வேலைக்கு வரமாட்டேன். ஏன் டீச்சர்? எனக்கு கல்யாணம். எப்பங்க டீச்சர்? இன்னும் ஒரு மாசம் இருக்கு. டீச்சர் நாற்காலியிலிருந்து எழுந்து இவன் முன்னே வந்து கையை பற்றி கொண்டு, இங்க பாரு ராஜா என்றாள். அவன் வெக்கத்தோடு கண்களை மூடிக்கொண்டான். ஒரு முத்தம் கொடு. போங்க டீச்சர். அன்று வெகு நேரத்திற்கு பிறகு ராஜா வீடு திரும்பினான். அம்மா கோபித்துக் கொண்டாள், திட்டினாள். ஆனால் அவன் பதிலொன்றும் சொல்லவில்லை. திண்ணையில் போய் படுத்தான். ராஜா சேர்ந்தாற் போல ஒரு வாரம் பள்ளிக்கூடம் போகவில்லை. அம்மா அவனை சீர்காழிக்கு அழைத்து கொண்டு போய்விட்டாள். திரும்பி அவன் பள்ளிக்கூடம் போன போது கமலம் இல்லை. டீச்சர் புதன்கிழமையே போயிட்டாங்க என்றான் சங்கரன். உன்னை பத்தி டீச்சர் என்ன 2 வாட்டி கேட்டாங்க. அவன் எரிச்சலோடு சரி என்றான். சில நாட்கள் சென்றன. வகுப்பை பிரிந்தது. ஒரு செவிட்டு ஆசிரியர் வந்தார். அவன் பின்வரிசைக்கு சென்றான். கணக்கில் மீண்டும் பல தவறுகள் போட்டான். முழு பரீட்சை வந்தது. ராஜா எல்லாரையும் போல காப்பியடித்தான். கணக்கில் 9வதாக வந்தான். இதோட இந்த கதை முடிந்தது நண்பர்களே. இந்த கதையில ஒவ்வொருத்தரும் ஒருத்தரை எப்படி அணுகுறாங்க, எப்படி கொண்டு வராங்க அப்படிங்கிறதுல தான் இந்த கதை இருக்குது. எப்படி அந்த சார் வந்து இவன் சரிப்பட்டு வரமாட்டான்னு ஒரு பக்கம் சொன்னாலும், இவனை சரி கொண்டு வந்த அந்த டீச்சர் இப்போ இல்லை அப்படிங்கிறதுனால அவன் பழையபடியே பழைய நிலைமைக்கு மாறுறான். இது மாதிரி இந்த ஒரு வருஷம் அவனுக்கு வந்து ஒரு வசந்த காலம்னே சொல்லலாம். இந்த கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. மீண்டும் அடுத்த கதையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். அடுத்த வாரத்திலிருந்து நான் வேலைக்கு வரமாட்டேன். ஏன் டீச்சர்? எனக்கு கல்யாணம். எப்பங்க டீச்சர்? இன்னும் ஒரு மாசம் இருக்கு. டீச்சர் நாற்காலியிலிருந்து எழுந்து இவன் முன்னே வந்து கையை பற்றி கொண்டு, இங்க பாரு ராஜா என்றாள். அவன் வெக்கத்தோடு கண்களை மூடிக்கொண்டான். ஒரு முத்தம் கொடு. போங்க டீச்சர். அன்று வெகு நேரத்திற்கு பிறகு ராஜா வீடு திரும்பினான். அம்மா கோபித்துக் கொண்டாள், திட்டினாள். ஆனால் அவன் பதிலொன்றும் சொல்லவில்லை. திண்ணையில் போய் படுத்தான். ராஜா சேர்ந்தாற் போல ஒரு வாரம் பள்ளிக்கூடம் போகவில்லை. அம்மா அவனை சீர்காழிக்கு அழைத்து கொண்டு போய்விட்டாள். திரும்பி அவன் பள்ளிக்கூடம் போன போது கமலம் இல்லை.
டீச்சர் புதன்கிழமையே போயிட்டாங்க என்றான் சங்கரன். உன்னை பற்றி டீச்சர் என்ன 2 வாட்டி கேட்டாங்க. அவன் எரிச்சலோடு சரி என்றான். சில நாட்கள் சென்றன. வகுப்பை பிரிந்தது. ஒரு செவிட்டு ஆசிரியர் வந்தார். அவன் பின்வரிசைக்கு சென்றான். கணக்கில் மீண்டும் பல தவறுகள் போட்டான். முழு பரீட்சை வந்தது. ராஜா எல்லாரையும் போல காப்பி அடித்தான். கணக்கில் 9வதாக வந்தான். இதோட இந்த கதை முடிந்தது நண்பர்களே. இந்த கதையில ஒவ்வொருத்தரும் ஒருத்தரை எப்படி அணுகுறாங்க, எப்படி கொண்டு வராங்க அப்படிங்கிறதுல தான் இந்த கதை இருக்குது. எப்படி அந்த சார் வந்து இவன் சரிப்பட்டு வரமாட்டான்னு ஒரு பக்கம் சொன்னாலும், இவனை சரி கொண்டு வந்த அந்த டீச்சர் இப்போ இல்லை அப்படிங்கிறதுனால அவன் பழையபடியே பழைய நிலைமைக்கு மாறுறான். இது மாதிரி இந்த ஒரு வருஷம் அவனுக்கு வந்து ஒரு வசந்த காலம்னே சொல்லலாம். இந்த கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. மீண்டும் அடுத்த கதையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.